விஜய் நடிக்கும் ஜனநாயகன் திரைப்படம் ஜனவரி 9ஆம் தேதி வெளியாகிறது. இது விஜயின் கடைசி படம் என கூறப்படும் நிலையில் நடிகை மமிதா பைஜு விஜயின் உணர்ச்சிகர உரையாடலை பகிர்ந்துள்ளார். ஜனநாயகன் தனது கடைசி படமா இல்லையா என்பதை தேர்தல் முடிவுகள்தான் முடிவு செய்யும் என விஜய் கூறியதாக நடிகை மமிதா பைஜு தெரிவித்துள்ளார். ஹெச் வினோத் இயக்கத்தில் விஜய் நடித்து வரும் திரைப்படம் ஜனநாயகன். இந்த படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி 9ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது. இந்த படத்தில் பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பாபி தியோல் உள்ளிட்ட பலர் நடிக்கின்றனர். அனிருத் இசையமைக்கிறார். விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு வெளியான கிளிம்ஸ் வீடியோ ரசிகர்களை கவர்ந்தது. இந்த படம் தெலுங்கில் பாலையா நடித்த பகவந்த் கேசரி படத்தின் ரீமேக் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் அதிலிருந்து ஒரு காட்சிக்காக மட்டும் படத்தின் உரிமையை வாங்கியிருப்பதாக கூறப்பட்டது. இந்நிலையில் ஜனநாயகன் படம்தான் தனது கடைசி படம் என கட்சி அறிவிப்பின் போது கூறியிருந்தார். ஹெச் வினோத் இயக்கத்தில் விஜய் நடிப்பில் உருவாகியுள்ள ஜனநாயகன் திரைப்படம் அடுத்த ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி வெளியாகவுள்ளது. இப்படம் விஜயின் கடைசி படம் என கூறப்படும் நிலையில் இதில் நடித்துள்ள நடிகை மமிதா பைஜு படப்பிடிப்பு தளத்தில் விஜய் உடனான உரையாடலை பகிர்ந்துள்ளார். எனினும் கடைசி நாள் படப்பிடிப்பின் போது விஜய் உணர்ச்சி வயப்பட்டு இருந்ததாக மமிதா பைஜு கூறியுள்ளார்.